ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, அவசரமான செய்தி. இந்த முருகப்பெருமானை நம்பினால் கேள். இதை கேட்டு முடிக்கும் நேரத்தில் உனக்கு மிகப்பெரியது நல்லது நடந்து நடக்கும் என் செல்லமே. நல்லது நல்ல விதமாக நடக்கும். சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் நேரம் இதுதானே. எல்லாவற்றையும் சமநிலையில் பார்க்க கற்றுக்கொள். மறக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் முதலில் உன் சுமையை வீசி எறி. உன் மனதிலுள்ள சுமைகளை மறக்க முயற்சி செய். அது உன் குப்பையாக மாறி அது உன்னை மனதை ரணப்படுத்தி உன் உனது சிந்தனைகளை எல்லாம் தடை செய்துவிடும் என் செல்லமே. பிறகு உன் ஆசைகளை துன்பத்தின் மூல காரணம். ஆகவே எதற்கும் அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட வேண்டாம். நீ ஆசைப்பட்டதை கிடைக்க வேண்டும் என்றால் காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நிச்சயமாக நடக்கும். எந்த ஒரு செயலிலும் பொறுமையை இழக்காமல் அதே சமயம் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அதற்கான சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும். ஆம் செல்லமே, வெகு தொலைவில் இல்லை உன்னுடைய சாதனைகள் எல்லாம் மாறுவதற்கு. எல்லாம் உன் அருகில் வந்துவிட்டது. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள் புரிந்து கொள்வதில்லை. நீ இங்கு வாழ்வது உன் வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்வதற்கல்ல. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் உன் பொறுமையை மட்டும் இழக்காதே. புரிகிறதா? உன் பிரார்த்தனையை விட உயர்வானது உன் பொறுமைதான். உன் பொறுமையை சோதிப்பதற்காகவே ஆயிரம் சதிகள் நடக்கலாம். ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொண்டு நீதான் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். நேற்று நடந்தவற்றை உன்னால் மாற்ற முடியாது. நேற்று நடந்தவற்றை உன்னால் மாற்ற முடியாது. நாளை நடப்பதையும் தடுக்க முடியாது. இன்றைய பொழுதில் இந்த தருணத்தில் வாழ கற்றுக்கொள். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு. முருகா, நான் இருளிலேயே இருக்கிறேனே என்று வருத்தப்படாதே. இருள் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. நீ ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை உனக்கு அமைத்து கொடுப்பேன் நிச்சயமாக. உன் மனதில் உள்ள பாரங்களை என்னிடம் இறக்கி வை. அவற்றையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, எல்லாம் இருக்கிறவனுக்கு கொடுக்கணுங்கிற மனசு இல்லை. இல்லைனாலும் உனக்கு கொடுக்கிற மனசு இருக்கிறதானே. இல்லைனாலும் உனக்கு கொடுக்கின்ற மனசு இருக்கிறது. நல்ல எண்ணங்கள் ஆண்டவன் கொடுத்ததினால்தான் பணத்தை உனக்கு கொடுத்திருக்கிறார். அழவேண்டாம்.
ஆம் செல்லமே, நம்மால் முடிஞ்ச முயற்சியை எல்லாவற்றையும் செய்து விட்டோம், செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கான வெற்றி அருகில் வந்துவிட்டது. கவலைப்படாதே. ஆம் செல்லமே. அதே சமயத்தில் நீ எந்த அளவுக்கு முக்கியமானவங்கன்னு தெரியுமா? உன் மனதில் இருக்கின்ற அழகு இனிமேல் இந்த வெளி உலகத்துக்கு காட்டு. இந்த உலகம் உன்னை மதிக்கணும்னு நினைச்சேனா அதுக்கு முதல்ல நீ உன்னை மதித்து மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ எந்த அளவுக்கு முக்கியமானவங்கிறது நீ முதலில் புரிந்து கொள். நீ எதற்காக பிறந்திருக்கிறாய் என்பதை நீ முதலில் புரிந்து கொண்டால்தான் மற்றவர்கள் உன்னை ப உன்னை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அந்த கடவுள் உன்னை எதற்காக படைத்தான் என்று அப்பொழுதுதான் உனக்கு புரிய வரும். ஆகவே நீ முதலில் உன்னை மதிச்சாதான் மற்றவங்க உன்னை மதிப்பார்கள். ஆகவே அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ மற்றவர்களை மதிக்கலாம் என் செல்லமே. முருகா, எனக்கு இந்த நேரத்தில் எனக்கு எல்லாம் கெட்டதாக நடக்கிறது என்று நீ புலம்ப வேண்டாம். போன ஜென்மத்தில் செய்த பாவம் தானான்னு சொன்னால் அதில் இருந்து வெளிவரதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்க முருகா என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை கேளு. ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்கின்ற அந்த கர்ம பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். சிலது இந்த ஜென்மத்திலே, சிலது அடுத்த ஜென்மத்தில். அது ஏன் அப்படி என்றால் மனுஷனுக்கு ஆத்மான்னு ஒன்று இருக்குது. அந்த ஆத்மாவுக்கு மனுஷனோட கர்மத்தை பற்றி நல்லா தெரியும். அந்த கர்மத்தை பலனை அனுபவிக்கிறதுக்கு யாருன்னா ஆத்மாங்கிற ஒரு விஷயம்தான். அந்த தாக்கத்தை இந்த ஆத்மாக்கள் ஜென்மத்துக்கும் தூக்கி செல்லணும்னு சொல்லுவார்கள். அடுத்த ஜென்மத்தில் புது புது அனுபவங்கள் சேர்ந்து பழைய கர்மத்துக்கான விடுதலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது என் செல்லமே. நல்லபடியாக அது எல்லாவற்றையும் நிறைவேற்றிவிட்டு அந்த ஜென்மத்தை முடித்து விட்டு போகிறது தான் நல்லது. நம்முடைய வாழ்க்கையின் இலக்கை அடைய வேண்டுமென்றால் நமக்கு நல்லது நடக்குதோ இல்லது கெட்டது நடக்குதோ, எது நடந்தாலும் நல்லதுக்குத்தான் என்று நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்க்கை உடைய இலக்கை அடைவதற்கு எதை நாம் தேர்ந்தெடுக்கிறோமோ அதை அடைவதற்கு தேர்ந்தெடுக்கிற வழிமுறைகள் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கலாங்கிறது தான் முக்கியம். ஆகவே ஒவ்வொரு செயலில் இறங்கும் போதும் ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தால் எவ்வளவு சக்திகள் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே அதை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிறோங்கிறது தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயர்ந்த சிந்தனை தான் நம்முடைய வாழ்க்கை வெற்றி பயணத்துக்கு கொண்டு செல்லும் என் செல்லமே. வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் அடைய வேண்டாம். மனம் புண்ணாகி போனதே என்று வருந்தவும் வேண்டாம். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டேதான் இருக்கிறது.
ஒவ்வொரு பிறவிகளும் கடந்து ஓர் ஆன்மா ஒரு பிறவியில் வீடு பேறு அடையணும். அந்த பிறவி அந்த ஆன்மாக்கு கடைசி பிறவியாக இருக்கும். அந்த தருணத்தில் நிறைய சோதனைகளும் துன்பங்களையும் சந்திக்க நேரிடும். இவைகளைத்தான் நாம் உணர்ந்த காரணம் நீ என் செல்லப்பிள்ளை, கவலையை விடு. உன் வழியில் வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். அழ வைக்கும் கவலைகள் ஆயிரம் இருந்தாலும் எந்த நிலை வந்தாலும் இந்த முருகப்பெருமான் வணங்குவதை நீ மறந்ததில்லை. நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. விதியோ பிறர் செய்த சதியோ நானே கதியென வந்து விட்டாய் அல்லவா? இந்த முருகப்பெருமான் உன்னை காப்பது என் கடமை அல்லவா? யாம் இருக்க பயமேன் வேலுண்டு வினையில்லை முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. முருகா முருகா என்று அந்த தருணத்தில் உனக்கான தைரியத்தையும் சந்தோஷத்தையும் இந்த முருகப்பெருமான் அள்ளித் தருவேன். கவலைப்படாதே. முதலில் என் மீது மட்டுமில்லாமல் வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை வேண்டும். எதிர்காலத்தின் மீதும் நம்பிக்கை வேண்டும். இப்போது உள்ள நிலையில் எல்லாம் உனக்கு எதிராக போனது போல் தோன்றினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. இது உலக இயல்பு. எதற்கும் ஒரு ஒரு முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை, நம்பியவர்கள் யாரையும் கைவிடப்படுவதில்லை என சொல்லப்பட்டது வெறும் வார்த்தை ஜாலங்களுக்காக அல்ல, அனுபவத்தால் வந்த வார்த்தைகள் அவை. ஆகவே அவற்றின் மீது நம்பிக்கை வை. முதலில் இன்று முதல் நீ நீடித்த பொறுமையை கைகொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். விதி உன் வாழ்வில் தன் விளையாட்டை உச்ச நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அது முடிவுக்கு வர இன்னும் சில காலம் நீ காத்திருக்கத்தான் வேண்டும். அதற்குத்தான் நான் சொல்வதை என்ன தெரியுமா? பொறுமையை கையாள் என்கிறேன். உன்னை விடுவிப்பது என்பதுதான் என்னை விடுவித்துக் கொள்வதற்கு சமமாகும். முதலில் இந்த முருகப்பெருமானை புரிந்து கொள். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.